வாங்க ரூபாய் கடை வச்சிருக்கேன், திரிசூலத்தை தூர போட்டுட்டேன்.
போட்டீங்களா?
1000 ரூபாய் எப்படி இருக்கு?
குறை இருக்கு.
என்னையா குறை இருக்கு?
நெத்தியில என்ன வச்சிருக்கீங்க?
சிவபெருமான் வேண்டாம் வேண்டாம்னு பட்டை போடுவேன்.
தூர போடுங்க.
நாமத்தை போட்டு விடும்.
நாமத்தை போட்டாச்சு.
ஏற்கனவே வேலை பட்டவருக்கு நாம போட்டு விட்டு போயிடலாம்.
நாம் போட்டிருக்கிறோம்.
ஆமா, என் தம்பில போய் 4 டீ கடைக்கு ரூபா கொடுக்கணும் ஊர்ல.
யாரு? நீங்களா? உங்களோட சேர்ந்துட்டாங்களா?
ஒரே நாமம் தான்.
அப்படியா?
என்ன செய்ய?
ஒரு நாள் போடாத ஆண்டவன் சிவபெருமானுக்கு உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும்
நாமங்களை போட்டுக்கொண்டு ஆடு மாடுகளை ஒப்படைத்து விட்டு அரக்கனை கொண்டு வருகிறேன், அத்தான் சிவபெருமானை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி எப்படி சொல்கிறார்?
என்ன கேட்கிறார் தெரியுமா? எப்படி சொல்றார் தெரியுமா? அத்தானே பகவானை ஆடு பகனம் ஐயா, ஆட்டோட குட்டி பகனம் ஐயா,
ஆமா, ஏ ஆடு வாகனம் ஐயா, ஆடோட குட்டி வாகனம் ஐயா,
ஆடு கிடக்குது காட்டுக்குள்ள, ஆடு குட்டி கிடக்குது கூட்டுக்குள்ள,
ஆடு கிடக்குது காட்டுக்குள்ள, ஆடு குட்டி கிடக்குது கூட்டுக்குள்ள,
ஏ ஆடு பகனம் ஐயா, ஆட்டோட குட்டி பகனம் ஐயா,
ஏ ஆடு வாகனம் ஐயா, ஆடோட குட்டி வாகனம் ஐயா, ஏ ஆடு வாகனம் ஐயா, ஆடோட குட்டி வாகனம் ஐயா,
ஏ மாடு பகனம் ஐயா, மாட்டோட கன்று பகனம் ஐயா,
மாடோட குட்டி வாகனம் ஐயா,
ஏ மாடு கிடக்குது மந்தையில, மாடு கன்று கிடக்குது வீட்டினிலே,
ஏ மாடு கிடக்குது மந்தையில, மாடு கன்று கிடக்குது வீட்டுக்குள்ள,
ஏ மாடு பகனம் ஐயா, மாட்டோட கன்று பகனம் ஐயா.
ஏ மாடு வாகனம் ஐயா, மாடோட கன்று வாகனம் ஐயா, ஏ மாடு வாகனம் ஐயா, மாடோட கன்று வாகனம் ஐயா.
ஐயோ அத்தா, ஆடு பதனம், ஆட்டோட குட்டி பதனம்.
என்னையா? சரி, ஆமா, மாடு பதனம், மாட்டோட கன்று பதனம்.
என் மாடு எத்தனை? 1000 நிக்கு.
ஆடு மாடுகளை சிவபெருமானிடம் ஒப்படைத்து விட்டு
சரி என்று சம்மதித்து என் பெருமாள் கோபால கண்ணன்
அரக்கனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி
அரக்கனை கொல்ல வேண்டும் என்றால் இந்த சொர்வத்தோடு போனால் அரக்கனை கொல்ல முடியுமா?
கண்ணை மாய கண்ணை நினைக்காரு சிவபெருமான். சாதாரண வரத்தை கொடுக்கல அரக்கனுக்கு.
சரி,
ஆண் சுரூபத்துல போனா அரக்கனை கொல்ல முடியாது.
முடியாது.
ஏன்னா அரக்கன் 3 விரலால முடிக்க வரத்தை வாங்கியிருக்கான்.
சரி,
சூழ்ச்சியால தான் போய் கொல்லணும் அரக்கனை.
சூழ்ச்சியால் கொல்ல வேண்டும் என்றால் என்ன சொரவழைக்க வேண்டும்?
ஏன்னா ஆண்கள் மயங்கணும்னு சொன்னா மூணே மூணு பொருள் தான்.
அது என்னதுப்பா?
ஆண்கள் மயங்கக்கூடியது எதுக்கெல்லாம்?
எதியா?
ஒண்ணு மது, இன்னொன்னு மாது, இன்னொன்னு சூது.
மது, மாது, சூது.
இந்த மூணுக்கும் தான் ஆண்கள் வந்து அடிமை என்னைக்கும்.
அடிமை ஆயிருவீங்க.
ஆமா, ஒண்ணு மது, மாது, சூது.
சரி, அப்படின்னு என்னப்பா?
மதுன்னு
சரி,
சொன்னா ஒரு சில பேர் போதைக்கு அடிமையா இருப்பாங்க.
ஓ, போதைக்கு அடிமை.
ஆமா, இன்னும் ஒரு சில பேர் மாதுக்கு அடிமை, பெண்ணுக்கு அடிமையா இருப்பான்.
சரி, மாதுன்னு என்னப்பா?
வீட்டுல பொண்டாட்டி என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பான்.
ஓ, தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, இன்னும் ஒரு சில பேர் சூதுக்கு அடிமை.
சரி, சூதன் என்னப்பா?
சீட்லாட்டு ரம்மி.
ஐயா, சீட்டு விளையாட்டாலே வீடே பேருமே இருக்கும்.
ஏக்க.
எப்படி மூணு அடிமைதானா? ஆண்கள் மயங்கக்கூடிய இந்த மூணுக்கு மூணுக்கு தான் அடிமையா இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்ப அரக்க வந்து சூழ்ச்சியால கொல்லணும்னு சொன்னா அரக்கனை பெண் சுரூபத்துல போனா மட்டும்தான் அரக்கனை கொல்ல முடியும்.
சரி, அப்படி என்றால் பெண்ணை கண்டால் ஓடோடி வருவான், அரக்கனை கொல்ல வேண்டும்.
ஏன்னா பெண்ணை கண்டா பேயே மனாரங்கன்னு சொல்லியிருக்கான்.
அது அந்த காலம்.
ஆமா, அப்ப அரக்கனை கொல்லணும்னு சொன்னா
என்று மாபாவியானவள் அரக்கனை கொல்ல வேண்டும் என்று என் பெருமாளாய கோபால கண்ணன்.
ஆமா, அப்ப மாயக்கண்ணை நாராயணமூர்த்தி பார்த்தாரு. அரக்கனை கொல்லணும்னு சொன்னா மாய மோகினி அவதாரம் எடுத்து போனால் மட்டும்தான் அரக்கனை வதம் செய்ய முடியும் என்று சொல்லி
சரி, அப்படி என்று என்ன சுரபத்தோடு எப்படி வார தெரியுமா?
எப்படி வருகிறார்?
கொண்டல் வருணன் நல்லோடாரி சொர்வமாறிய பெருமா,
மாறியே பெருமாள்,
சொர்வமாறிய பெருமா,
மாறியே பெருமாள்,
கோசலையாலே சம்பாசம் கோலும் கொள்வாரா,
ஏ கொண்ட கருணை நன்னுடனே சொருவ மாறியே பெருமாள்,
சொர்வமாறிய பெருமா.
கோதலையா வேசமாறி கோலம் கொள்வாரோ.
அண்டர்கள் முனிவர் கண்டு ஆனந்தப்பாட பெருமா, ஆனந்தப்பாட பெருமா.
ஆனந்தமான பெருமாள், ஆனந்தமான பெருமாள்,
அர்ஜுனனார் இசை கட்ட பெண் சொரூபமானவே,
அண்டர்கள் முனிவர் கண்டு ஆனந்தமான பெருமாள்,
ஆனந்தப்பாட பெருமா.
அதுநாள் இசை கேட பெண்ணொருவானோ.
என் பெருமாள் கோபால கண்ணன் அரக்கனை கொல்ல வேண்டும் என்று என்ன சுரூபத்தில் வாராரு.
ஆமா, எப்படி வருகிறார்? எப்படி வருகிறார்?
அப்படி இருக்கிற போது
அப்படி இருக்கக்கூடிய வேளையில
நமது வில்லிசையை பாராட்டி கொண்டு
எல்டி பார்வதி முருகேசன் வில்லிசையை பாராட்டி கொண்டு.
ஆமையா
பரிசளித்த அன்பு சீமான் பூமான் புண்ணியவான் யாரு யாரு யாரம்மா?
யாரு யாரு என்று கேட்டால்
வரவேற்பது நாங்க, ஒரு எட்டு வந்துட்டு போங்க.
நாங்க கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போங்க.
ஆமா, வரவேற்பது நாங்க, ஒரு எட்டு வந்துட்டு போங்க.
சரி,
அழகா இருக்கு டீச்சர் போட்ட வாக்கியம்.
நீங்க அப்படி சொல்றீங்க, நான் கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போங்க.
நம்ம வந்தவரை உட்கார்ந்துட்டு தான் போவாங்க.
இல்ல பார்க்கணுமில்ல.
ஆமா, வரவேற்பது நாங்க, ஒரு எட்டு வந்துட்டு போங்க.
யாரு யார் ஐயா போங்க.
இப்படிக்கு தேவா அவர்களும் சதீஷ் அவர்களும் துரை அவர்களும்
தேவா அவர்களும் சதீஷ் அவர்களும் துரை அவர்களும் பருத்தி அவர்களும்.
யாரு யாரம்மா?
பருத்தி வீரன், பருத்தி வீரன்.
பருத்திவீரன்.
பருத்தி இல்ல பருத்தி தான் போட்டிருக்கு, சுருக்கியாச்சு.
சரி, சுருக்கி போட்டாச்சு. பருத்தி அவர்களும் சபரி அவர்களும் இசக்கிராஜா அவர்களும் அந்நியன் அவர்களும்.
சபரி அவர்களும் இசக்கிய ராஜா அவர்களும் அந்நியன் அவர்களும். இது யாருடைய கோட்டை?
இது யாரோட கோட்டை?
நதிப்பாறை கோட்டை.
நதிப்பாறை கோட்டை.
இங்கு வந்து பண்ணாத சேட்டை
இங்கு பண்ணாத சேட்டை யாரு?
யாரு? இது நான் சொல்லுவேன்.
ஓ, நீ சொல்லுதியா? சண்டாளி, நான் அதை எழுதிருக்கு நெஞ்சில படிக்க. போட்டோம்.
யார் யார் ஐயா? நதிப்பாறை கோட்டை சிங்கம் கபாலிக்குமார்.
நதிப்பாறை கோட்டை ஏ அப்பா சிங்கம் கபாலி குமார்.
என்ன புலி? கொட்டாப்புலி.
கொட்டாப்புலி. சரிதான்.
யார் ஐயா?
யாரு யாரம்மா?
வரவேற்பது நாங்க, ஒரு எட்டு வந்துட்டு போங்க.
வரவேற்பது நாங்க. சரி.
இப்படிக்கு தேவா அவர்களும் சதீஷ் அண்ணார் அவர்களும் துரை அண்ணார் அவர்களும் பருத்தி அண்ணார் அவர்களும் சபரி அண்ணார் அவர்களும் இசக்கிராஜா அண்ணார் அவர்களும் அந்நியன் அவர்களும் நதிப்பாறை கோட்டை சிங்கம் கபாலி குமார்.
இப்படிக்கு தேவ அண்ணார் அவர்களும் சதீசன்னார் அவர்களும் துரையண்ணார் அவர்களும் பருத்தி அண்ணா அவர்களும் சபரி அண்ணா அவர்களும் இசக்கிராஜா அண்ணார் அவர்களும் அஞ்சன் அண்ணார் அவர்களும் நதிப்பாறை கோட்டை சிங்கம் கபாலி குமார்.
யார் யாரப்பா?
கொட்டாப்புலி.
கொட்டாப்புலி. இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி
இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அன்பாலும் பண்பாலும் பாசத்தாலும் வில்லிசையை பாராட்டி பரிசளிக்கணும் என்று சொல்லி
100 ரூபாயை கொண்டு வந்து
100 லட்சமாகவே பரிசளித்தார்கள்.
அவர்கள் குடும்பம் குலகோத்திரங்கள்
அண்ணாருடைய வழி வழி வம்சமெல்லாம்.
பார்த்து வரக்கூடிய தொழில் வளங்களும்.
அது மட்டுமல்ல, இந்த குரூப்ல யாருக்கும் கல்யாணம் ஆகாம இருந்தா அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆகணும்னு சொல்லி.
அவர் படம் வந்து பாடணுங்காரு.
வேண்டாம்.
வேண்டாமா?
சரி முடிச்சிடணும். என்ன யூடியூப் சேனலு? நதிகை யூடியூப் சேனலா?
நம்ம ஊரு நதிகை
நம்ம ஊர் நதிகை யூடியூப் சேனலு.
YouTube channel.
ஆமா, நம்ம வில்லுப்பாட்டு எல்லாம் முன்னாடி எல்லாம் வில்லுப்பாட்டை பார்க்கணும்னு சொன்னா வில்லுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொன்னா விசிட்டிங் கார்டை பார்த்து நம்ம ஊர் தேடி வருவாங்க.
சரி சரி
இப்போ அப்படி கிடையாது.
வருவாங்க. விசிட்டிங் கார்டு எப்படிங்க அப்படி போட்டுருவாங்க.
யூடியூப் யூடியூப் யூடியூப்ல இப்போ போகலாம்.
இப்போ யூடியூப் செல்லை எடுத்து தட்டின உடனே உள்ளங்கைக்குள்ளே உலகம் வந்துட்டு தட்டின உடனே வில்லா மேளமா கும்பாட்டமா கச்சேரியா.
வந்துருச்சு. ஆ சரி. இப்போ ஒரு சின்ன பிள்ளை பார்த்தாப்பா வில்லு கொடுக்காங்க.
அது வேற இருக்கா?
ஆமா, சின்ன பிள்ளைய தானே போய் கேட்காங்க.
அது வேற இருக்கா?
நம்மள மாதிரி யாரு கேட்கா?
அது உங்க சத்யா கொடி கட்டி பறக்கா.
என்ன கொடி கட்டி பறக்கா?
என்ன செய்ய,
எல்லாரும் ஒரு லைசன்ஸை போட்டால் அது அப்படித்தான்.
ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் வாங்குவாரு உங்க அண்ணன், என்ன செய்ய? அதனால யாரு யாரு என்று கேட்டால் பரிசளித்த அன்னார் அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி.
சரி, அவர்கள் குடும்பம் குலகோத்திரங்கள்
ஆமா, நம்ம ஊர் நதிகை யூடியூப் சேனலும்.
அவர்களும் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர்புருகன் சன்னதி
ஐயா, வாழ வேணும், வளர வேணும், வள முருகன் சன்னதி.
பட்டி எல்லாம் நிறைய வேணும், பால் பானை பொங்க வேணும், காளியம்மன் அருளாலே கையை போல வாழ வேண்டும். வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக வளர வேண்டும் அவரோடு.
வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக, வாழ வேண்டும் அவர் குடும்பம்.
அண்ணார் அவர்கள்.